வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஒரு ஃப்ளாட்டான க்ளோசிங்கை போஸ்ட் பண்ணியிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு அறுபத்தேழு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு பத்து பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்தையும் கொடுத்துருக்கு. ஸோ நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது ரெண்டுமே ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருந்தது. பட் அந்த இடத்துல இருந்து ஓரளவு ரெக்கவரை கொடுத்து இன்னைக்கு டேவை நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட்டை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் முதலாவதாக பார்க்கக்கூடியது ஹெச்சிஎல் டெக்கோட ரிசல்ட். ஆல்ரெடி டிசிஎஸோட ரிசல்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இன்னும் அதோட ஒரு பாதிப்புல இருந்து மீளாத ஐடி இண்டெக்ஸ்க்கு இப்போ அடுத்த ஒரு இடியை ஹெச்சிஎல் டெக் இறக்குது அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஹெச்சிஎல் டெக்கோட பர்ஃபார்மன்ஸ் இந்த குவார்ட்டரில் டிக்ளைன் ஆயிருக்கு. ப்ராஃபிட் பார்க்கும்போது மூவாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு கோடியாக வந்து இருக்கு. இது போன வருஷத்துக்கு கூட கம்பேர் பண்ணால் பத்து சதவீதம் வந்து அவங்களுடைய லாபம் சரிவடைஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இங்கே தெரியும், quarter on quarter and year on year ரெண்டு கூட கம்பேர் பண்ணும்போதும் இந்த குவார்ட்டரோட பர்ஃபார்மன்ஸ் டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் ஹெச்சிஎல் டெக்குக்கு இருக்குது. ஸோ இன்னைக்கு டெய்லியே ஹெச்சிஎல் டெக்கில் ஒரு ஒன்றரை சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. டெஃபினட்டாக நாளைக்கு ஹெச்சிஎல் டெக்கில் ஒரு பாதிப்பு ஏற்படும் நான் நினைக்கிறேன். ஸோ ஐடி ஸ்டாக்கை அட்லீஸ்ட் ஒரு ஒன் வீக் அடித்தா போதும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு ஒரு வாரம் மட்டும் அடித்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல வாய்ப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே வாரத்தில் வந்து கிடச்சிரும். பட் மார்க்கெட் என்ன நினைக்குது அப்படிங்கிறத நம்மளால் டெஃபினட்டாக புரிஞ்சுக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ணி கரெக்டாக வந்து எடுக்கிறத மட்டும் திங்க் பண்ணுவோம். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நான் கன்சிடர் பண்ணும்போது அந்த அப்டேட்டை உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ இவங்களுடைய ரெவன்யூ பார்க்கும்போது இயர் ஆன் இயரில் ஒரு ரெண்டாயிரம் கோடி வந்து ரைஸ் ஆயிருக்கு. ஒரு எட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா உயர்ந்து முப்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்பது கோடியாக இருக்குது. ஆனால் போன குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்குது. அடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா டீல் டோட்டல் கான்ட்ராக்ட் வேல்யூ பார்க்கும்போது குறைஞ்சிருக்கு. அதுவும் குவார்டர் ஆன் குவார்ட்டரில் முப்பத்தொம்போது புள்ளி அஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய டோட்டல் டீல்ஸ் டிக்ளைன் ஆயிருக்கிறதா டேட்டா வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. இந்த குவார்ட்டரில் ஒரு one point eight one billion டாலராக வந்து இருக்குது டோட்டல் கான்ட்ராக்ட் வேல்யூ. ஸோ இதுவே போன குவார்ட்டரில் பார்க்கும்போது த்ரீ பில்லியன் டாலராக வந்து இருந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி பார்த்தீங்கன்னா டீல்ஸ் வந்து குறைஞ்சிருக்கிறதா இங்கே டேட்டா கொடுக்குது. பட் இந்த எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்க்கும்போது nine point two billion dollar பார்த்தீங்கன்னா டோட்டல் கான்ட்ராக்ட் வேல்யூவாக இருக்குது. So overall performance okay. But இந்த கியூ ஒன்ல அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அண்டு புது டீல்ஸோட வின்னிங் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கிறத நம்மளால் இந்த டேட்டா மூலியமாக பார்க்கப்படுது. ஸோ ஹெச்சிஎல் டெக்கில் ஒரு ப்ரெஷர் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி டிசிஎஸ்ல ஒரு ப்ரெஷர் போயிட்டுருக்கு. ஸோ ஹெச்சிஎல் டெக்கில் நமக்கு கிட்ட இல்லை ஆப்பர்ச்சுனிட்டி. போன வருஷம் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்கப்புறம் இந்த வருஷத்தில் ஒரு டிப் நடந்தது. பட் நான் எதுவும் கன்சிடர் பண்ணல. ஏன்னா போன வருஷத்துலையும் அதே ரேட்டில் தான் நான் வாங்கினேன். அதனால திரும்ப ஒன்றும் முந்தி பிடிச்சி வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இல்லாத காரணத்தினால அதை நான் கைவிட்டேன். ஸோ திரும்ப வந்து ஒரு நம்ம லாஸ்ட் டைம் வாங்கினதை விட ஒரு டிப்பில் கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். மேபி புதுசாக யாராச்சும் வாங்குற மாதிரி இருந்தாலும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அந்த அப்டேட் உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு ஃபோக்கஸில் இருக்கிறது டிசிஎஸ் மட்டும்தான். ஸோ தொடர்ந்து இந்த வீக் ஃபுல்லாக நம்ம பார்ப்போம். இந்த வீக்லேயே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும் உண்டாயிருச்சுன்னா போதுமான ஒன்றா தான் நான் வந்து கன்சிடர் பண்ணுவேன். ஸோ அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது டாடா டெக்கோட ரிசல்ட் வந்திருக்கு. டாடா எலக்ஸி கூட கம்பேர் பண்ணும்போது டாடா டெக்கோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஓரளவு பரவாயில்லாம ஒரு ரிசல்ட்டை தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்குது. பெரிய அளவுக்கான ஒரு டிக்ளைன் பார்த்தீங்கன்னா டாடா டெக்னாலஜிஸில் ஏற்படாமல் வந்து இருக்குது. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்கங்கிறத நம்ம ஸ்க்ரீனரில் வந்து பார்ப்போம். ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ரெவன்யூவில் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு வருஷமாக பார்க்கும்போது ஒரே மாதிரியான பர்ஃபார்மன்ஸை தான் டாடா டெக் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. அதே தான் ப்ராஃபிட்டில் பார்க்கும்போதும் சரி. ஸோ நூற்றி எழுபது கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயரை வந்து பீட் பண்ணியிருந்தாலும் போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது டிக்ளைன் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் எலக்ஸி கூட கம்பேர் பண்ணும்போது டாடா டெக்குக்கு பெரிய அளவுக்கான ஒரு அடி வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸில் ஏற்படலை. பட் ஒரு மூணு வருஷம் பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்க்கும்போது பெருசாக எங்கேயுமே வந்து போகல. ஆனால் வேல்யூவேஷன் மட்டும் ரொம்ப பீக்கில் இருக்குது. அதுவும் சின்ன கம்பெனியும் கூட. ஸோ இந்த சின்ன கம்பெனிக்கு இந்த வேல்யூவேஷன் ஆகவே ஆகாதுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். பார்ப்போம். ஸோ ஐபிஓ ப்ரைஸுக்கு வந்துடும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் இந்த புரிஞ்சுக்க முடியாத Marketல் என்ன வேணால் வந்து நடக்கலாம். வந்தால் மட்டும்தான் நமக்கு வாய்ப்பே தவிர அதுக்கு முன்னாடி கை வச்சோம்னா கரண்ட்டில் கை வைக்கிற மாதிரி என்றைக்குனாலும் ஆபத்து உறுதி அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது Tejas network. சில நாட்கள் சில மாதங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி எல்லாம் இந்த Tejas நெட்வொர்க்கை பற்றி நிறைய பேர் வந்து தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்போவே நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ பிஸ்னஸ் புரியாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஷேர் ப்ரைஸ் என்ன தான் வந்து இறங்குனாலும் ஸோ பிஸ்னஸை கம்ப்ளீட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து கரெக்டான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இந்த பிஸ்னஸில் இல்லைன்ட்டு நான் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். இந்த குவார்ட்டரில் அவங்களுடைய ரெவன்யூ பார்த்தீங்கன்னா எண்பத்தேழு சதவீதம் டிக்ளைன் ஆயிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன் அப்படிங்கிறத இனி தான் வந்து தேடி கண்டுபிடிக்கணும். ஸோ எதனால் இவங்களுடைய ரெவன்யூ இந்த அளவுக்கு வந்து ஃபாலோ ஆயிருக்குங்கிறத பொறுத்திருந்து வந்து நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக இன்ஃபர்மேஷன் வரும். வெறும் இரநூறு கோடி தான் பார்த்தீங்கன்னா ரெவன்யூவாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முந்தைய சில குவார்ட்டரில் ஆயிரம் கோடிக்கு மேலே ரெவன்யூ பண்ணிட்டு இருந்த நிறுவனம் திடீர்னு இரநூறு கோடிக்கு வந்திருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு ஃப்ளக்சுவேஷன் நடக்கக்கூடிய இடத்துல நம்ம போய் சிக்கணும்னா என்ன விளைவு நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. ரொம்பவே பயங்கரமான ஒரு விளைவுகள் தான் நடக்குங்கிறது என்னுடைய கருத்து. நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி இந்த குவார்ட்டரில் லாஸாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வருமானத்தை விட செலவு பார்த்திங்கன்னா இந்த நிறுவனத்துக்கு அதிகமாக இருக்கிறது நம்மளால் இந்த இடத்துல வந்து பார்க்க முடியுது. ஸோ என்ன பிஸ்னஸ்ஸு, ஸோ இந்த பிஸ்னஸோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், தொடர்ந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குமா அப்படின்னு எல்லாம் தெரியாமல் ஜஸ்ட் டாடா கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணணும்னா ஸோ கண்டிப்பாக வந்து அதில் ரிஸ்க் தான் வந்து கிடைக்குமே தவிர எந்த ஒரு ரிவார்டும் கிடைக்காதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. மேபி யாராச்சும் Tejas network வாங்கி வச்சுருக்கீங்க, நான் இதோட பிஸ்னஸ் எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் வாங்கினேன் அப்படின்ட்டு இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அது மற்ற நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ எனக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். தெரியாத பிஸ்னஸில் கை மட்டும் தயவு செஞ்சு வச்சிடாதீங்க. இன்னும் பல நண்பர்கள் சின்ன சின்ன பங்குகளெல்லாம் கேட்குறாங்க. சின்ன சின்ன பங்குகளில் இப்போ இருக்கக்கூடிய நிலமையில ரிஸ்க் எடுக்கிறது சரியாக வராதுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அடுத்தது ரேலிஸ் இந்தியாவோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ரேலிஸ் இந்தியாவோட இந்த குவார்ட்டர் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா டபுள் ஆயிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. போன குவார்ட்டரில் அவங்க லாஸ் தான் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த குவார்ட்டரில் தொண்ணூத்தெட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது தொண்ணூத்தஞ்சு கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு கோடி ரெவன்யூவாக இருக்குது. எபிட்டா பார்க்கும்போது ஃபிஃப்டி சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட்டாக வந்து இருக்குது. ஸோ மார்ஜின் பார்க்கும்போது கொஞ்சம் ரைஸ் ஆயிருக்கு ரேலிஸ் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரு அக்ரோ கெமிக்கல் கம்பெனி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க ரேலிஸ் இந்தியா. அடுத்தது ஸோ இப்போ அசாமில் வந்து பல கம்பெனிஸ் என்டிபிசி க்ரீன், அடுத்தது இந்த எல்என்டி போன்ற பல கம்பெனிஸ் பார்த்திங்கன்னா ஹைட்ரஜன் ப்ராஜெக்ட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல சில பாலிசி சேஞ்ச் வந்து நடக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த பாலிசி சேஞ்ச் காரணமாக என்டிபிசி அதுக்கப்புறம் எல்என்டி எல்லாம் வந்து அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ரீகன்சிடர் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி ஏதாச்சும் இந்த பாலிசி சேஞ்ச் வந்து நடந்ததுன்னா அது கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டை கொடுக்காது அப்படின்ட்டு நிறுவனங்கள் வந்து நம்புது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இல்லை எந்தாச்சும் ஒரு சேஞ்சஸ் நடந்ததுன்னா கண்டிப்பாக இந்த கம்பெனிஸ் அந்த மாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது ஹெச்டிஎஃப்சி பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல நடந்த சில பர்ஃபார்மன்ஸை பற்றி இந்த இடத்துல வந்து நமக்கு கொஞ்சம் விரிவாக வந்து சொல்கிறாங்க. என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இவங்க இந்த எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல ஹை காஸ்ட் பாரோவிங்க பதினாலு சதவீதம் குறைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது பேங்கோட டெபாசிட் எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல ரெண்டரை மடங்கு வந்து ஃபாஸ்ட்டாக வளர்ந்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. லோன் கூட கம்பேர் பண்ணும்போது, லோன் க்ரோத் கூட கம்பேர் பண்ணும்போது டெபாசிட் க்ரோத் உயர்ந்திருக்கு. ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்க லோனை ஸ்லோ டவுன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக கொடுக்குற மாதிரி அவங்க லோனை வந்து ப்ரொவைட் பண்ணுறது இல்லை. ஏன்னா சிடி ரேஷியோவை வந்து குறைக்கணும், ஒரு பெரிய டாஸ்க் வந்து இருக்குது. இந்த ஹெச்டிஎஃப்சியை மெர்ஜ் பண்ணனால நூற்றி பத்தில் இருந்த சிடி ரேஷியோ இப்போ நைன்டி சிக்ஸ் பர்சன்ட்டுக்கு வந்திருக்கு. பட் இன்னும் குறைக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் ஹெச்டிஎஃப்சி பேங்க் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுடைய டெபாசிட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது டோட்டல் பேங்கிங் டெபாசிட்ல பதினோரு சதவீத ஷேரை பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் மட்டுமே வச்சிருக்காங்க. மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு எயிட்டி நைன் பர்சன்ட் இந்த டெபாசிட் ஷேரை தான் மற்ற எல்லா பேங்க்கும் சேர்ந்து நம்ம நாட்டில் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இப்போது லோன் க்ரோத்தை பற்றி ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல அவங்களுடைய லோன் க்ரோத் ரொம்ப ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக இருந்தது. எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸில் பேங்கிங் சிஸ்டமில் என்ன ஒரு க்ரோத் இருக்கோ அந்த க்ரோத்தை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மாட்ரேட்டான ஒரு க்ரோத்து தான் இருக்குன்ட்டு ஹெச்டிஎஃப்சி பேங்க் தரப்புலேருந்து அப்டேட் வந்திருக்கு இந்த எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸுக்கு. ஆனால் எஃப்ஐ டுவெண்ட்டி செவனில் ஸோ அவங்களுடைய க்ரோத் பார்த்தீங்கன்னா சிஸ்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய க்ரோத்தை விட அதிகப்படியான ஒரு க்ரோத்தாக இருக்கும் அப்படின்ட்டும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பேட் லோன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இதுதான் ஒரு கோர் ஸ்ட்ரென்த்தாகவும் ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு அமைஞ்சதாகவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. அசட் குவாலிட்டி பல மல்டிபிள் பிஸ்னஸ் சைக்கிள்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதாவும் ஒரு ஸ்ட்ரென்த்தாக ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சொல்கிறாங்க. இப்போதைக்கு பல சின்ன சின்ன வங்கிகளில் பார்த்தீங்கன்னா ஸோ என்ன ஒரு மெயின் ப்ராப்ளம் தலைவிரிச்சு ஆடுதுன்னு பார்த்தா அசட் குவாலிட்டி தான் ஒரு மெயின் ப்ராப்ளமாக வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. பட் பெரிய கம்பெனிஸ்ன்னு பார்க்கும்போது, பெரிய பேங்க்ஸ்ன்னு பார்க்கும்போது அந்த அளவுக்கு அசட் குவாலிட்டியில் இம்ப்ரூவ் ஆகலை. அதுவும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் அசட் குவாலிட்டியை ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ பாஸ்ட் ஒரு நாலு வருஷமாக பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியில் டெக்னாலஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் பெரிய அளவுக்கு வந்து முதலீடு பண்ணிட்டு இருக்கிறதாவும் ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் டைமே வந்து இந்த டெக்னாலஜி இஷ்யூனால தான் கிரெடிட் கார்டை வந்து ஸ்டாப் பண்ணாங்க. அதுலேருந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் கொஞ்சம் சுதாரிச்சு இப்போ கொஞ்சம் அதை ஒரு ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்தது ஏஐ பேஸ்டு இந்த பேங்கிங் சிஸ்டத்துலையும் அவங்க பெரிய அளவுக்கு முதலீடை பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்மளும் இதுக்கு முன்னாடி ஒருக்கா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பார்ப்போம் இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துல எந்த அளவுக்கு க்ரோத்தை கொடுக்குறாங்கன்ட்டு. ஸோ லோன் க்ரோத் அதிகமானாதான் வங்கியோட ப்ராஃபிட் க்ரோத்தும் வந்து அதிகமாகும். பட் லோன் க்ரோத் இருக்க போகிறதில்ல, டுவெண்ட்டி சிக்ஸில் மாடரேட்டாக பண்ண போகிறாங்கங்கிறது இங்கே கிளியராக வந்து தெரியுது. பட் லோன் க்ரோத்தை கரெக்டாக வந்து கொடுக்கணும். ஸோ பல கம்பெனிஸ் பல பேங்க்ஸும் பார்த்தீங்கன்னா லோன் க்ரோத் அந்த வங்கியோட க்ரோத்தை அதிகரிக்கணுங்கிறதுக்காக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கடனை வாரி வழங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதுவே பின்னால் பேட் அசட்டாக வந்து கிரியேட் ஆகி அந்த வங்கிக்கு ஒரு பெரிய தலைவலியை ஏற்படுத்தும். பட் அந்த மாதிரி போகாமல் பேலன்ஸ்டாக தான் பெரிய வங்கிகள் போவாங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்எஸ்சி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்எஸ்சி பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்லேயே நாலாவது பெரிய ஐபிஓ ஃபண்ட்ரைசிங் எக்ஸ்சேஞ்சாக உருவெடுத்திருக்கிறதா ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஹெச் ஒன் இந்த எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல மட்டும் பார்க்கும்போது five point five one billion dollar பார்த்தீங்கன்னா ஃபண்ட்ரைஸ் ஐபிஓ மூலியமாக நடந்திருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொதல் இடத்துல அமெரிக்காவாக தான் வந்து இருக்கு. இப்போ நம்ம நாலாவது பொசிஷனுக்கு வந்திருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்ம நாட்டில் மார்க்கெட் கண்டிஷன், மார்க்கெட் சென்டிமெண்ட் ரொம்பவே வந்து நல்லா இருக்கு. யூஎஸ் மார்க்கெட்டும் நல்லா இருக்கு, நம்ம மார்க்கெட்டும் ரொம்பவே நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடிய காரணத்தினால ஃபண்ட் ரைசிங் தொடர்ந்து இருந்துகிட்டே வந்துட்டு இருக்கு. பட் இது இன்னும் எத்தனை காலத்துக்கு நீடிக்குங்கிறது தான் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்கு. ஸோ தொடர்ந்து நம்ம பார்ப்போம். காத்துள்ள போதே தூக்கிக்கொள் அப்படின்ட்டு ஒவ்வொரு கம்பெனிஸும் வந்து ஃபண்டை ரைஸ் பண்ணிகிட்டே வந்து இருக்காங்க. பண்ணிட்டு போட்டும் இது கம்பெனிஸ்க்கு ஒரு நல்லது தான். நமக்கு வேல்யூ இருந்தால் தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ண போகிறோம். மேபி ஐபிஓவில் ஒரு லிஸ்டிங் கெயின் வாய்ப்பு கிடைச்சா அந்த டைமில் நம்ம போய் பார்க்க போகிறோமே தவிர மற்ற டைம் நம்ம கை கட்டி வேடிக்கை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.